தீபம் வந்துருச்சு. வருஷம் வருஷம் திருப்பரங்குன்றத்தில் விளக்கேத்துறதுக்காக போராடிட்டு இருக்கீங்க, தீபத்தூணில் விளக்கேத்துறதுக்காக போராடிட்டு இருக்கீங்க. இந்த வருஷம் இந்த மதுரையோட சூழ்நிலை, திருப்பரங்குன்றத்தோட சூழ்நிலை எப்படி இருக்குங்க?
நம்ம ஒரு 40 வருஷ காலங்களாக போராடிக்கிட்டே இருக்கோம். இதை வந்து அங்கே இருக்க சுத்துப்பட்டி கிராமம் 28 கிராமங்களுக்கும் இதை வந்து நம்மளுடைய முருகனுடைய அந்த ஆசீர்வாதம் பெற்று நம்ம மக்கள் ஆறுபடை வீட்டுக்கு வந்தது மாதிரி வர்ற 30ஆம் தேதி ஆர்ப்பாட்டத்துக்கு ஒரு 10-20 லட்சம் பேர் திருப்பரங்குன்றத்தை சுற்றி வரணும்.
இப்போ இன்னும் கார்த்திகை தீபமே வரல, ஆனால் இப்போவே மலை மேலே இருக்கிற தீபத்தூணுக்கு வந்து வேலி போட்டிருக்காங்க. இதை நம்ம எப்படி பார்க்குறோம்?
அவங்க அரசியல் பண்ணுறதுனால வந்து இவங்க பூரா எல்லாம் அந்த மாதிரி செய்கிறாங்க. இதை வந்து கொஞ்சம் அறநிலைத்துறை மனசில் ஒரு நல்ல மனசோட நல்ல எண்ணங்களோட நம்ம கடவுளுக்கு செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அதை செஞ்சாங்கன்னா எல்லாரும் நல்லா இருக்கலாம். அந்த அறநிலைத்துறையில இருந்து அவங்களே ஏற்றுனாலும் நம்ம அவங்க கூட இருந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணி எல்லாமே செய்யலாம். அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து மேலே கார்த்திகை தீபம் கண்டிப்பான முறையில் இந்த தடவை ஏற்றி ஆகணும்.
இப்போ நீதிமன்றமே கேட்டிருக்கு அறநிலையத்துறை கிட்ட, யாரை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்க, தீபத்தூணில் தீப யாத்திரைக்கு யாரை பார்த்து பயப்படுறீங்கன்னு சொல்லி நீதிமன்றமே கேட்டிருக்கு. அப்போ பயமுறுத்துற மாதிரி இங்கே என்ன நடக்குது?
இவங்க வந்து யாருக்காக இப்படி இது பண்ணுறாங்க என்னன்றது தெரியல. இந்த மாதிரி நம்ம இந்துக்கள் வந்து இன்னைக்கு 88% இருக்கோம். இந்த 88% இந்துக்கள் இருக்க இடத்துல நம்ம வந்து அதை வந்து நம்ம ஒத்துமையாக ஒன்று சேர்ந்தோம்னா அதுக்கு நம்ம இந்து அப்படின்ற உரிமையோடு கொண்டாடினோம்னா எந்த இடத்துலையும் நம்ம போராடி ஜெயிக்கலாம். அதை வந்து தெரியாமல் மக்களுக்கு அந்த விழிப்புணர்வே இல்லாமல் தெரியாமல் படுத்திட்டாங்க. ஒரு சில பேருக்கு திருப்பரங்குன்றமா அப்படின்றது மாதிரி அது சாமி கும்பிட்றதா போனோம் வந்தோம் அப்படின்றது மாதிரி ஆக்கிட்டாங்க. நம்ம போய் நம்ம நம்ம முன்னோர்களுடைய கோயில் அது வந்து நம்மளுக்காக கட்டப்பட்டது. அந்த இடத்துல போய் நம்ம உரிமையோட சாமியை கும்பிட்டுட்டு வெளியில் வரணும். அதை உருவாக்கி கொடுத்தாங்கன்னா நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இன்னைக்கு கோயிலுக்குள்ளே எங்கே போனாலும் ஒரு சுத்தபத்தம் இல்லை, ஒரு நீட்டாக இல்லை, அவ்வளோ ஒரு மோசமாக கிடக்கு. அப்போ அறநிலைத்துறை வந்து அதை சுத்தம் பண்ணுறதுக்கு எங்களை மாதிரி இந்த மாதிரி பொதுமக்களை அந்த சிவபக்தர்கள் மாதிரி இருக்காங்க, இவங்களை பூராத்தையும் அதை ஒன்று சேர்த்து இந்த மக்களை உள்ளே விட்டால் நாங்கள் அந்த இடத்துகளை பூரா க்ளீன் பண்ணி நீட்டாக சுத்தம் பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா அதுக்கான வழியை இந்த கவர்மெண்ட்டு ஒரு நல்ல ஒரு முடிவெடுத்து இதுக்கு செயல்படணும்.
இப்போ மக்கள்லாம் ஒற்றுமையாக தான் இருக்காங்க, அங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த அரசாங்கமே தான் மீண்டும் மீண்டும் அங்கே தீபத்தூணில் பிரச்சனை, அங்கே மேலே போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா, இல்லை இங்கே இருக்கிற பொதுமக்களும் சேர்ந்து போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா, எப்படி?
இவங்க பூரா எல்லாம் அந்த பொதுமக்கள் வந்து எல்லாரையுமே பயமுறுத்தி வச்சுருக்காங்க. பொதுமக்களை பயமுறுத்தி வச்சிருக்கிறதுனால அவங்க வந்து அது இதுன்னு சொல்லி இப்படி பயப்பட வச்சுட்டாங்க. அப்போ யாரும் முன் வந்து எதையும் செய்கிறதுக்கு முன் வர மாட்டேன்றாங்க. அப்போ முன் வர்றவங்கள உடனே அதுக்குள்ளே ஆளை வச்சு எதையாவது செஞ்சு அந்த மாதிரி பண்ணிடுறாங்க. அதுக்கு பாதுகாப்பு கவர்மெண்ட்டு கொடுத்து, ஏன்னா நம்ம ஓட்டை வாங்கிக்கிட்டு அவங்க வந்து நம்மக்கிட்டேயே நம்மளையே அது தப்பாக இது பண்ணாதுக்கு அது நல்லா இருக்காதுல்ல.
சில விஷயங்கள் பழைய உண்மைகள் பூராமே வெளியில் வரணும். அதை பூரா மறுபடியும் வெளியில் கொண்டு வரணும்.
இந்த வருஷம் Hindu Munnani கண்டிப்பாக தீபத்தூணில் தீபம் ஏற்றிடுவோம்னு சொல்லி எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்காங்க. லட்சம் பேரை திரட்டுறதுக்கான முயற்சிகள் இருக்குது. அதனால இந்த வருஷம் கண்டிப்பாக ஏற்றிடுவீங்களா எப்படி?
கண்டிப்பாக ஏற்றிடுவோம். கண்டிப்பாக ஒரு 15-20 லட்சம் பேர் கண்டிப்பாக வருவாங்க. எல்லா மக்களும் இதை தெரிஞ்சு எல்லாரும் வந்து திருப்பரங்குன்றத்தை சுற்றி ஒரு 20 லட்சம் பேருனாலும் ஒன்று சேருவாங்கன்னு சொல்கிறோம். அதனால் எல்லா மக்களுக்கும் தகவல் தெரிவிச்சிருக்கோம். எல்லாரும் வந்துடுவாங்க. நல்லது.